தாளிப்பு சேர்க்காம, தக்காளி சேர்க்காம, புளி இல்லாமல் ஒரு சூப்பரான உப்பு பருப்பு. இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டையும் கழுவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ ரெண்டையும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இப்போது கழுவினதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு நம்ம செய்யும் போது கொஞ்சம் இலகுவாக இருக்க தண்ணி கொஞ்சம் சேர்த்து செஞ்சுக்கலாம். சாதத்துக்கு வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போது இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறதில்ல. அதனால எல்லாமே ஒன் பாட்டாக குக்கர்லேயே பண்ணி முடிக்க போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், காரத்துக்கேற்ப வரமிளகாத்தூள், குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். இப்போது தேவையான உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் எண்ணெயும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா குக் பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க. எந்த தாளிப்பும் கிடையாது, தக்காளி கிடையாது, புளி கிடையாது. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி உப்பு பருப்பு வச்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் இதுக்கு உப்பு பருப்புன்னு தான் பேர். இது யாராவது நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா ஆவி பறக்க குயிக்காகவே பருப்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை மட்டும் கிடையாது, ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். குயிக்காகவும் பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.